பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது.
Thiru A. Srinivasan, who is the founder of Dhanalakshmi Srinivasan Group of Institutions.
இணைப்பற்று அளக்கும் ஈகையே ஆனந்தம். அது இவ்வுலகையே உதவிக்கு கொடுப்பது போன்றது. கலையாத கல்வி குறையாத வயதுமோர் இன்பமாய் வாழ அவசியமான முழுமையான அறிவு தரும் கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், வேளாண்மை, வலியோருக்கு தேவையான உதவி, அதை அவர்களும் செய்ய தடையில்லா வாழ்க்கை என அனைத்தையும் நிறைவாக வழங்கி வருகிறார் நமது தனலட்சுமி சீனிவாசன் கல்வி குழும நிறுவனர் நமது ஐயா அவர்கள். செய்த உதவியும் ஈட்டு வைத்த விதையும் வீணாக போகா.
பெரம்பலூர் மற்றும் திருச்சி பகுதி மக்களுக்கு தன் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை மூலமாக இலவச மருத்துவ சேவையும் இலவச பேருந்து சேவையும் வழங்கி பாமரரும் பல்நோக்கு சிகிச்சை பெற வழிவகை செய்தார் நம் ஐயா அவர்கள்.
ஆண்டுதோறும் தைத்திங்கள் நாளன்று நமது குழுமத்தில் உள்ள அனைத்து வேளாண் பணியாளர்களுக்கும் பொங்கல் பரிசு பொருட்கள் மற்றும் நிதி உதவிகளையும் வழங்கி தமிழர் திருநாளை சிறப்பித்துள்ளார் நமது வேந்தர் ஐயா அவர்கள். தனலட்சுமி சீனிவாசன் கல்வி குழுமத்தின் வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு தனலட்சுமி சீனிவாசன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களின் முன்னெடுப்பாக சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் மரக்கன்றுகளை நட்டு பசுமை காடுகளை உருவாக்கினார் நமது மாண்பமை வேந்தர் ஐயா அவர்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டெங்குவின் தீவிர பரவல் காலத்தில் பொதுமக்களுக்கு டெங்குவின் தீவிரத்தையும் அதை பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்தும் வகையில் தம் கல்லூரி மாணவர்கள் முன்னெடுப்புடன் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள நூற்றி இருபத்தி ஓரு ஊராட்சிகளுக்கும் நேரடியாக சென்று அங்குள்ள மக்களிடையே விழிப்புணர்வு மற்றும் டெங்கு கால இலவச மருத்துவ முகாம்களையும் ஏற்படுத்தினார் நமது மாண்பமை வேந்தர் ஐயா அவர்கள்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நமது வேந்தர் ஐயா அவர்கள் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட டெல்டா மாவட்ட மக்களுக்கு உரிய காலத்தில் விரைவாக அத்தியாவசியமான உணவு, உடைகள் போன்றவற்றை வழங்கி அவர்களுடன் துணை நின்றார். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செஞ்சேரி பகுதியில் நிலமற்றவர்களுக்கு இலவச மனையும் அதற்கான பட்டாவையும் வழங்கி அவர்களின் இல்லக்கனவை நினைவாக்கி வாழ்வாதாரம் உயரச் செய்தார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தனலட்சுமி சீனிவாசன் கல்விக் குழுமத்துடன் மாவட்ட நிர்வாகம் இணைந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் லாடபுரம் முதல் துறைமங்கலம் வரை உள்ள பதினான்கு கிலோமீட்டருக்கான ஏரி மற்றும் அதன் கால்வாய்களை தூர்வாரி புனரமைத்தார். இதன் மூலம் கோடைக்கால தண்ணீர் பற்றாக்குறையை நீக்கியதன் மட்டுமின்றி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்திட வழிவகை செய்தார் நமது மாண்பமை வேந்தர் ஐயா அவர்கள்.
புதுநடுவலூரில் கோவில்களை அமைத்துக் கொடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்கோவில்களுக்கு குடமுழுக்கு விழாவையும் சிறப்பாக நடத்தி கொடுத்து இறைப்பணிக்கு சிறப்பு சேர்த்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு புதுநடுவலூர் கிராம ஊராட்சி மன்ற தலைவர் பதவியேற்பு விழாவை நமது ஐயா அவர்கள் தலைமையேற்று அவ்விழாவில் பெண்களுக்கான இலவச இருசக்கர வாகனங்கள் மற்றும் தையல் இயந்திரங்களை வழங்கி மானுட முன்னேற்றத்தில் மகளிருக்கும் பங்குண்டு என உறுதிப்படுத்தினார்.
அதோடு மட்டுமல்லாது வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம் என்பதற்கு ஏற்ப வட மாநில தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பும் இருக்க இடமும் அளித்தார். மற்றும் ஆயுத பூஜை தினமன்று அவர்களுக்கு நிதியுதவி, புத்தாடைகள் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார் நமது மாண்பமை வேந்தர் ஐயா அவர்கள். எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர திருநாள் அமுத பெருவிழா அன்று நம் கல்லூரி மாணவர்கள் மூலம் மூவர்ண கொடி பேரணி மற்றும் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை கொண்டு மனித மூவர்ண கொடியை உருவாக்கி ஐயாவின் வழிகாட்டுதலுடன் புதிய உலக சாதனை படைத்தனர் நமது கல்லூரி மாணவ மாணவிகள். உலகை அச்சுறுத்திய கரோனா காலகட்டத்தில் கரோனா பாதிப்பு நிவாரண நிதியாக தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களை நேரில் சந்தித்து பொது நிவாரண நிதி ஒரு கோடியை வழங்கினார் நமது மாண்பமை வேந்தர் ஐயா அவர்கள்.
இந்த ஆண்டு துபாயில் நடைபெற்ற இந்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் Broadcast Engineering Consultant India Limited Observer Twan என்ற மாத இதழ் வணிக உச்ச மாநாட்டு விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு விழாவில் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழக மாண்பமை வேந்தர் ஐயா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவித்தது நம் அனைவருக்கும் பெருமைப்படும் நிகழ்வாக அது அமைந்தது.
அன்பின் வடிவம் அகல்விளக்கின் வழியே உள்ளம் பரவி மிளிரச் செய்யட்டும். அருளின் உருவோ தீச்சுடர் ஒளியில் பகை இருளை விலக்கட்டும். நேர்மறை சிந்தனையோ ஒளிப்பிழம்பை பரப்பி கண்மூடி வழக்கெல்லாம் மண்மூடி போகட்டும். ஒளி வரிசையில் மதங்களை இணைக்கும் பண்டிகை நம் மனங்களையும் இணைக்கட்டும். மன இருளை அகற்றட்டும், இறை அருளும் கிடைக்கட்டும்.
தனலட்சுமி சீனிவாசன் கல்விக் குழுமம் மற்றும் நிறுவனங்களை சார்ந்த அனைவருக்கும் இன்புறும் இனிய ஒளிபரவும் அகவருள் நடுநாள் வாழ்த்துக்கள்.